நிறைய பாலகுமாரன் வந்து என் லைஃப்பில் வந்து ஒரு அவர் இல்லாமல் எந்த அனுபவமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா நைன்ட்டியில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை வந்து நான் மீட் பண்ணது. பாலாவோட பயங்கர ஃபேன் அதுக்கு முன்னாடி. மேலே அது கொஞ்சம் அடல்ட்ரியாக இருக்கும் இல்லையா, எனக்கு ஷாக் ஆகிடுது. ஏய் என்ன நான் இந்த மாதிரிலாம் கேவலமாக எழுதுறேன்னா. சுப்பிரமணியம் இறந்து போனதுக்கப்புறமா எனக்கு தொடர்ந்து ஒரு கனவு வந்துட்டே இருந்தது. என்ன கனவு அப்படின்னா, ஒரு பெருசாக ஒரு கண்ணு, அழகு, ரொம்ப அழகான ரெண்டு கண்ணு வந்து கண் மட்டும் எனக்கு தெரியும். நான் அந்த கண்ணையே உத்து பார்க்கறச்சே உள்ளுக்குள்ளே வந்து ஒரு மலை மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கும் எனக்கு. வந்து அப்படியே சுப்பிரமணியனை பற்றி அப்படியே நினச்சின்னு இருக்கிறச்சே, எங்கேயாவது பிறந்திருப்பாரோ, பிறவி உண்டுன்னா வேற எங்கேயாவது பிறந்திருப்பாரோ, பிறந்திருந்தா என் அடையாளம் தெரியுமா, மறுபடியும் போய் சொந்தம் கொண்டாட முடியுமா இப்படின்னு ஒரு யோஜனை எனக்குள்ள.
<laughs>
ஐயோ நான் இதே கதையாக எழுதினா என்ன அப்படின்னு எனக்கு சடக்குன்னு அந்த ஒரு மின்னல் மாதிரி ஒரு ஸ்பார்க்கில் வந்ததுதான் ஆசைமுகம் மறந்தாயோ. அவங்க எதனால் எனக்கு ரொம்ப ஃபேன் ஆனாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு மென்டலி ரிட்டார்டடு பையன் இருக்கான். அவன் சின்ன வயசாக, அவனுக்கு இப்போ முப்பத்தி ஆறு வயசாகுது. குழந்தையிலேருந்தே அவன் அப்படி தான் இருக்கான். நான் வந்து அதை வச்சு ஒரு கதை எழுதியிருந்தேன். அந்த கதை படித்ததுக்கப்புறம் தன் குழந்தைய வந்து அவங்க நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு சுப்பிரமணியம் வந்து ஆக்சுவலாக கடைக்கு போயிட்டு பேப்பர் வாங்கிட்டு வந்து பார்க்கறச்சு அதில் விருதுகள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பேப்பரில் என் பேர் அவர் பார்த்தோன்னே ஓடி வந்தார். அதில் வித்யா சுப்பிரமணியம் மனத்தில் ஒரு மான் இரண்டாவது பரிசு அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த சமயம் தான் தங்கர் பச்சாங்க அவர் கூட விருது வாங்கினது.
எழுத்துலகத்துல நீங்க நிறைய எழுத்தாளர்களோட பழகியிருப்பீங்க. அதுல வந்து உங்களுடைய நட்பு வட்ட வட்டத்துல ரொம்பவே இருந்தவர் பாலகுமார் அவர்கள்.
ஆமா,
அவரை பத்தி நல்ல நினைவுகள் ஏதாவது பகிர்ந்துக்கோங்க.
நிறைய பாலகுமாரன் வந்து என் லைஃப்ல வந்து ஒரு அவர் இல்லாமல் எந்த அனுபவமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா நைன்ட்டியில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை வந்து நான் மீட் பண்ணது. நானும் அவரும் அமுதசுரபியில் ஒரு விருது வாங்கினோம். ரெண்டு பேரும் ஒரே மேடையில் விருது வாங்கின ஒரு அனுபவம் அது. நான் பாலாவோட பயங்கர ஃபேன் அதுக்கு முன்னாடி. ஏன்னா என்னுடைய நான் வந்து ஃபஸ்ட்டு கதை எழுத ஆரம்பிச்சேன். எங்கள் அத்தை பையன்கிட்ட குழந்தைத்தனமாக இதை படிச்சு பாரு படிச்சு பாருலாம் சொல்லுவேன் நான். அப்போ தான் பாலகுமாரன் மெர்க்குரி பூக்கள் சாவியில் எழுதின்னு இருக்கார். இவன் வந்து என்கிட்ட வந்து, ஏ இந்த மாதிரிலாம் உன்னால் எழுத முடியாது படி. இப்போ பாலான்ற பேர் கூட எனக்கு தெரியாது. நான் என்ன பண்ணேன், அவனுக்கு தெரியாமல் வந்து அந்த புக்கை எடுத்து படித்தேன். அது கொஞ்சம் அடல்ட்ரியாக இருக்கும் இல்லையா, எனக்கு ஷாக் ஆகிடுது. ஏய் என்ன நான் இந்த மாதிரிலாம் கேவலமாக எழுதுறேன்னா, ஏய் இந்த மாதிரிலாம் அசிங்கமாக எழுதுறேன், நீ என்னை வந்து நல்லா இல்லை சொல்லிட்டு அவரது போய் நல்லா, ஏய் அதை ஒன்று மட்டும் படிக்காதிரி, எல்லாத்தையும் படி அப்படின்னு எங்கள் அத்தை பையன்.
<laughs>
அப்புறம் நான் வந்து படித்தது இரும்பு குதிரைகள். ஃப்ளாட்டாக விழுந்துட்டேன் அப்படி. அப்போலேருந்து எனக்கு அவரை பார்க்கணுன்னு ஒரு பயங்கர ஆசை இருந்தது. பார்த்து சாஷ்டாங்கமாக ஒரு நமஸ்காரம் பண்ண, என்னமா எழுதியிருக்காரு என்னமா எழுதியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தா அமுதசுரபி விருதில் அவர் இரும்பு குதிரைகளுக்கு விருது வாங்குறார். நான் அடைப்புன்னு ஒரு சிறுகதை வந்து அதில் பரிசு வாங்கிது.
பாரதி வித்யா பவனில் தான் அந்த ஃபங்க்ஷன் நடந்தது. ஸ்ரீராம் குரூப்ஸ் நடத்தினது. ஸோ ரெண்டு பேரும் ஒரே மேடையில் உட்காந்துருக்கோம். எனக்கு ஒரு ரெண்டு சீட் தள்ளி அவர் உட்காந்துருக்காரு. எனக்கு வந்து அப்படியே போய் எங்கள் அத்தை போய் என்னை கூட்டின்னு வந்து காட்டும், இறங்கி ஓடி போய் அவனை இழுத்துன்னு வந்து பாருடா ஒரே மேடையில் உட்காந்துருக்கோம் அப்படின்ற அளவுக்கு தாங்கலை, எனக்கு பேச பயம் அப்படின்ட்டு.
<laughs> <laughs>
அப்புறம் கீழே இறங்கி வந்த உடனே எல்லாரும் இறங்கி வந்துட்டோம். அது வரைக்கும் நான் கப்சிப்னு இருந்தேன். ஹஸ்பண்ட் போயிட்டு பாலகுமார் நிறுத்தி, வித்யா சுப்ரமணியம் என்னோட ஒய்ஃப் அவங்களுடைய ரொம்ப ஃபேன், எழுத்தாளர்னு கூட சொல்லலை, உங்களோட பயங்கர ஃபேன் அப்படின்னு. மேடையில் உட்காந்துருந்தாலே இவ அப்படின்னாரு.
<laughs>
ஆமாண்ணு. ஆ சரிம்மா ஓகே, நீ வந்து ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணிவிட்டு ஆற்றுக்கு வா, அங்கே நம்ம நிறைய பேசலாம், இங்கே நம்ம இங்கே நான் ரொம்ப கூட்டமாக இருக்கு, அப்புறம் பேசலாம் வந்த வான்னு சொல்லிட்டு போய் சும்மா ஒப்புக்கு சொல்கிறாரு அப்படின்னு நினச்சேன். நிஜமாவே ஃபோன் பண்ணி கேட்டோடனே இன்னைக்கு வந்துரு அப்படின்னா இவர் கொண்டு போய் ஒரு மூணு மணி இருக்கும், மத்தியானம் ஒரு மூணு மணி வாக்கில் அங்கே ஜிம்மி பில்டிங் கிட்ட அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டு வந்தேன். கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் பேசியிருக்கோம் நாங்கள். அவருடைய டெரஸ் கார்டன் மாதிரி ஒன்று இருக்கும். த்ரீ ஹவர்ஸ் பேசியிருக்கோம். ஒரு எழுத்தாளர்கிட்ட பேசின மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வரல. நம்ம அவர் க்ளோஸ் ரிலேட்டிவ் கிட்ட, ஏன்னா அவ்வளோ ஒரு இது, அவர் தன்னை ஒசத்தி பேசவே இல்லை. நான் என்ன மிஞ்சி போனால் ஒரு நாலஞ்சு கதை எழுதியிருப்பேன், அதில் ஒரு அமுதசுரபியில் அந்த கதையை எழுதியிருந்த அந்த அடைப்பு மட்டும் அவர் படிச்சிருக்கார் போல இருக்கு. அந்த ஒரு கதையை வச்சுன்னு என்னை பாராட்டியிருந்தார்.
அ உங்களுடைய கதைகள்ல வந்து பெண்ணியம் ரொம்ப அழகா, மென்மையா நீங்க வந்து சமூகத்த எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய இடங்கள் நெறைய படிச்சிருக்கேன். அகலிகை கதைய கூட நீங்க வந்து அ மாற்றி எழுதியிருப்பீங்க கடைசியில.
ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா பெண்ணியம்ங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஆணியம் பெண்ணியம்லாம் எனக்கு சத்தியமாக எனக்கு நம்பிக்கை இல்லை. யார் தப்பு பண்ணாலும் அதை கண்டிக்கணுங்கிற ஒரு குறிக்கோள் தான் எனக்கு உண்டு. அதுக்காக வந்து பெண் எது செஞ்சாலும் ரைட்டுன்னு சொல்கிற ஆள் கிடையாது நான். அதே மாதிரி எல்லா, ஏன்னா ஷாவனிசம்ங்கிறது ரெண்டு பேர்கிட்டையும் இருக்குது, ரெண்டு ஜெண்டர்கிட்டையும் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் நான் வந்து என்னுடைய கதாபாத்திரத்தில் யாருக்கு நான் சப்போர்ட் பண்ணணுமோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்காக ஆனால் பொதுவாக ஏன்னா நான் ஆண் சார்ந்த கதைகள் தான் நிறைய எழுதியிருக்கேன். சொல்லப்போனால் என்னோடதெல்லாம் படித்து பார்த்தா அது ஆண் சார்ந்த கதையாக இருக்கும். ஸோ அதில் பிரச்சனைகள் வந்து ஆணா பெண்ணாங்கிறது இருக்காது, வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஒரு ஆணின் வாழ்க்கை அப்படி இப்படின்னு போவோம். ஆனால் அதில் வந்து ஒரு பெ ஒரு பெண் ஷாவனிசமோ அந்த மாதிரிலாம் எதுவும் பெருசாக வராது இது. ஸோ அதனால் ஆண் பெண் யாராக இருந்தாலும் ரெண்டு பேருமே அந்த ஜெண்டர் வைஸ் பார்க்காம அது ஒரு ஹியூமன் வைஸாக யார் தப்பு பண்ணுறாங்க யார் தப்பு பண்ணுறாங்க அது மாதிரி தான் நம்ம பார்க்கணுமே தவிர அந்த ஆணியம் பெண்ணியம் எதுவுமே அந்த மாதிரி ஒரு நோக்கம் எனக்கு இல்லை. அதனால் அது மென்மையாக தான் நான் ஹேண்டில் பண்ணுவேன்.
ம். அ இப்ப நீங்க உங்களோட ரிசர்ச் வொர்க் எப்படி பண்றீங்க? ஏன்னா, அ நீங்க ஆசை முகம் மறந்தாயோ அப்படின்ற நாவல்ல நீங்க கைலாஷ் போகாமயே அதுல அதுக்கு நீங்க குடுத்த வர்ணனைகள் வந்து நீங்க கைலாஷ் போகலன்னு சொன்னாலும் யாருமே நம்பலன்ற அளவுக்கு ஒரு பாராட்டை பெற்ற ஒரு அ அ நாவல் அது ஆசை முகம் மறந்தாயோ. எப்படி உங்களால முடிஞ்சது? அத எப்படி கிரகிச்சுக்கிறீங்க? எப்படி ரிசர்ச் பண்றீங்க? எவ்ளோ நேரம் ஒதுக்குறீங்க ரிசர்ச்க்கு ஒரு ஒரு வாட்டியும்?
இல்லை, எனக்கு இந்த ஆசைமுகம் மறந்தாயை பற்றி ஒரு ஒரு ரியல் எக்ஸ்பீரியன்ஸே நான் சொல்லி ஆகணும். சுப்பிரமணியம் இறந்து போனதுக்கப்புறமா எனக்கு தொடர்ந்து ஒரு கனவு வந்துட்டே இருந்தது. என்ன கனவு அப்படின்னா, ஏதோ ஒரு நான் கன ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கண்ணு, ஒரு பெருசா ஒரு கண்ணு, அழகு, ரொம்ப அழகான ரெண்டு கண்ணு வந்து கண் மட்டும் எனக்கு தெரியும். நான் அந்த கண்ணையே உத்து பார்க்கறச்சே உள்ளுக்குள்ளே வந்து ஒரு மலை மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து என்னன்னே புரியல அது. என்னமோ ரெண்டு மூணு தடவை அதே கனவு வந்தது. என்னடா இது கனவு, இது ஒரு கனவு திரும்ப திரும்ப வருது, அதில் ஒரு கண்ணு தெரியுது, அது உள்ளே ஏதோ ஒரு மலை மாதிரி ஒரு ஷேப்பு தெரியுது, என்னடா இது என்னடா இதுங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அப்புறம் விட்டுட்டேன் நான் அதை. அதை பற்றி ரொம்ப யோசிக்கல, நான் அடுத்தடுத்து வேலைகள் இருக்கு விட்டுட்டேன். ஒரு தடவை வந்து ஒரு ஆன்மீக பத்திரிகை, அது எந்த பத்திரிகைன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, அதில் அதில் வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து மவுண்ட் கைலாஷ் பற்றி போட்டு மலையும் போடுனா பயங்கர ஷாக் ஆகிட்டேன். ஐயோ, இதை தானே நம்ம பார்த்தோம், இதை தானே பார்த்தோம் நம்ம, இது மாதிரி தானே இருந்தது அது இது. திருப்பி அந்த கனவு எனக்கு வரவே இல்லை.
<laughs>
வந்தால் திருப்பி செக் பண்ணிக்கலாம்ல,
அ.
வரவே இல்லை. என்னடா இதை தானே பார்த்தோங்கிறது மட்டும் எனக்கு அடி மனசில் பதிஞ்சு போயிடுது அப்படியே. ஆனால் அந்த கண்ணு யாருதுன்னு எனக்கு தெரியாது. சரி, என்ன அப்போதான் எனக்கு தோணித்து, எனக்கு ஒரு சட்டுன்னு ஒரு நாள் ராத்திரி இப்படியே சுப்பிரமணியனை பற்றி இப்படியே நினச்சின்னு இருக்கிறச்சே, எங்கேயாவது பிறந்திருப்பாரோ, பிறவி உண்டுன்னா வேற எங்கேயாவது பிறந்திருப்பாரோ, பிறந்திருந்தா என் அடையாளம் தெரியுமா, மறுபடியும் போய் சொந்தம் கொண்டாட முடியுமா இப்படின்னு ஒரு யோஜனை எனக்குள்ள.
<laughs>
ஐயோ, நான் இதே கதையாக எழுதினா என்ன அப்படின்னு எனக்கு சடக்குன்னு அந்த ஒரு மின்னல் மாதிரி ஒரு ஸ்பார்க்கில் வந்ததுன்னா ஆசைமுகம் மறந்தாயோ. சரி, இந்த கதைக்காக நான் நிறைய ஒர்க் பண்ணேன் நியூயார்க் பற்றி. அண்ட் வந்து அங்கே வந்து என்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தர் இருந்தாங்க, அவங்கக்கிட்ட வந்து நிறைய பேசுவேன். ஸோ அது அதை எழுதி முடிச்சுட்டு, அதை எழுதி முடிக்கணுன்றதை விட அந்த கண்ணு எனக்கு அப்போ தோன்றுறது. எனக்கு அந்த கேரக்டர் வந்து அதில் வந்து நான் வந்து ஒரு அம் அம்னீஷியா மாதிரி கொடுத்துருந்தேன். ஸோ அங்கே இறக்கலை, ஆனால் மறந்து போகிறதே ஒரு ஒரு மரணம் மாதிரி தானே இல்லையா? ஞாபகம் ஞாபகம் போகிறதுங்கிறதே ஒருத்தருக்கு ஒரு மரணம் மரணம் அப்படின்னு தான் கொடுத்துருந்தேன். ஸோ அப்போ இவளை வந்து நான் இப்போ ஸ்பிரி ஸ்பிரிச்சுவலாக போகிறேன். எனக்கு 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 டைவர்ஷனே அப்போ தான் ஆச்சு. நிறையவே ஸ்பிரிச்சுவலாக அப்போ தான் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ என்ன மாதிரி அவளையும் கொண்டு போகணும், இதுக்கு மேல் கொண்டு வேற ஒரு வாழ்க்கையை அவள் யோசிக்க மாட்டா அவள் அப்படிங்கிற மாதிரி நான் அதை கொண்டு போகிறச்சே எனக்கு அப்போ அந்த கண்ணு திரும்ப திரும்ப உறுத்திகிட்டே இருந்தது. என்ன கண்ணாக இருக்கும், என்ன கண்ணாக இருக்கும், சரி நம்மளே ஏதாவது ஒரு கண்ணை எழுதுவோம் அப்படி சொல்லிட்டு. அப்போ எல்லாருமே ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கண்ணை பற்றி நிறைய கதைகள் உண்டு. அந்த கண்ணில் ஒரு வைரம் இருக்கும், அதை தூக்கின்னு போயிடுவாங்க, அந்த மாதிரிலாம் உண்டு இல்லையா, அந்த மொகல்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்ல.
ம், ம்.
சரி நம்ம எழுதுறது எழுதி, எனக்கு ரங்கநாதனை பிடிக்கும், அதனால சரி ரங்கநாதன் கண்ணன் போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லி அவள் ஸ்ரீரங்கத்தில் தான் அந்த கதை நடக்கிற மாதிரி யூஎஸ்லேருந்து வந்து ஸ்ரீரங்கம் வந்து அந்த கோவிலுக்கு போகிறச்சே அவளுக்கு மயக்கம் போட்டு விழுற மாதிரி அந்த கண்ணை பார்த்துட்டேன்னா அந்த கனவை நான் அவளுக்கும் கொடுத்துருப்பேன், என்னோட கனவை அவளுக்கும் வரா மாதிரி கொடுத்துருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் அவள் வந்து கைலாஷ் போகிற மாதிரி எல்லாமே நான் அந்த கதையில் கொண்டு வந்துட்டேன்.
ம்.
நான் அப்போ வந்து ஸ்ரீரங்கமும் பார்க்கல, கைலாஷும் பார்க்கல, எழுதி முடிச்சாச்சு.
ம்.
அதுக்கப்புறமா திடீர்னு பார்த்தோன்னா எனக்கு கைலாஷ் போகிற வாய்ப்பு கிடச்சிட்டு கைலாஷே முதல்ல பார்த்துட்டேன். அப்பவும் ஸ்ரீரங்கம் பார்க்கல.
<chuckles>
கைலாஷை ஃபஸ்ட் டைம் பார்க்கச்சு நான் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தேன் கதையில். அந்த கௌரி குண்டம் வந்து நம்ம நமக்கு வலப்பக்கம் இருக்கும், நான் இடப்பக்கம்னு எழுதியிருப்பேன். அந்த ஒரே ஒரு மிஸ்டேக் இருந்தது. சரி ஓகே அதை சரி பண்ணிக்கலாம் அடுத்த எடிஷனில் அப்படின்னு நினச்சின்னு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ட்ரிச்சிலேருந்து ஒரு ஃபேன், ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃபேன் இருப்பாங்க. அவங்க வந்து என்னை கூப்பிட்டே இருப்பாங்க, திருச்சிக்கு வாங்க, ரங்கநாதனை பார்க்கலாம், ஸ்ரீரங்கம் வாங்க வாங்க வாங்க. ஒரு நாளைக்கு கிளம்பிட்டோம். ஃபேன் அவங்க வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருக்கேன். அவங்க எதனால் எனக்கு ரொம்ப ஃபேன் ஆனாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு மென்டலி ரிட்டார்டட் பையன் இருக்கான். அவன் சின்ன வயசாக, அவனுக்கு இப்போ முப்பத்தி ஆறு வயசாகுது. குழந்தையிலேருந்தே அவன் அப்படி தான் இருக்கான். நான் வந்து அதை வச்சு ஒரு கதை எழுதியிருந்தேன். அந்த கதை படித்ததுக்கப்புறம் தன் குழந்தைய வந்து அவங்க நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என்னுடைய பையன் உங்களை பார்க்கணும் பார்க்கணும், என்னால் வந்து உங்களை பார்க்க முடியாது, நீங்கள் வரலாம் இல்லை அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் போனேன். போயிட்டு கோயிலுக்கு போனோம். நானும் ஏதோ அப்படியே பார்த்து இது பண்ணிட்டு அங்கே மண்டபத்தெல்லாம் ரசித்து எல்லாம் பண்ணிட்டு போயிட்டு உள்ளே போய், கூட்டம் இல்லை ரொம்ப, உள்ளே போய் அப்படி நின்று அந்த கண்ணை பார்க்குறேன். அந்த லைட்டுடைய ஃப்ளாஷ் வந்து அது உள்ள மலை மாதிரி தெரியுது. எனக்கு ஒரு மாதிரி சல் தலை சுத்த ஆரம்பிச்சுட்டு ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சு. ஏன்னா அந்த கண்ணு தான் வந்ததுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. பார்த்த உடனே தெரிஞ்சு போயிடுது எனக்கு. அது எப்படியோ சமாளிச்சுன்னு பார்த்துட்டு வெளியில வந்து அப்படியே அப்படி செவத்தை அப்படி பிடிச்சின்னு நின்ன உடனே என்னாச்சு என்னாச்சு அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு மாதிரி இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து இல்லை அழுக வருது அப்படியே எனக்கு. இதை காட்டுறதுக்கு இவ்வளோ வருஷமா உனக்கு கனவுலேயே நான் தான் ரங்கநாதன் சொல்லியிருந்துருக்கலாமே அப்படிங்கிற முதல்ல எனக்கு தோணித்து எனக்கு.
<laughs>
சரி நான் வெளியில வந்துட்டேன். பின்னாடியே அவங்க வந்தாங்க. அந்த ஃபேன் வந்துட்டு, வித்யாம்மா பார்த்தீங்களா அந்த கண்ணுக்குள்ளே எப்படி தெரிஞ்சது பார்த்தீங்களா, அந்த மலை மாதிரி நீங்கள் எழுதியிருந்த மாதிரியே இருந்தது. அவங்க பார்த்து அவங்களுக்கும் அந்த தரிசனம் கிடச்சிருக்குங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, அது ஒரு டெக்னிக்கல் இதுதான். லைட்டு அந்த லைட் ஃப்ளாஷ் வந்து அந்த பித்தளை மாதிரி அந்த கண் அவ்வளோ பெரிய கண்ணெல்லாம் படுறச்சே அது உள்ளே வந்து ஒரு மலை மாதிரி தெரியுது, அவ்வளோதான். பட் அது அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எனக்கு திரும்ப திரும்ப கனவுல வந்திருக்குங்கிறது தான் அது. அந்த மலை வந்து ஆக்சுவலி கைலாஷ் மலை தான் கனவுல வந்தது.
ம். ஓகே.
சார் நான் எனக்கு நேராக பார்க்குறச்சே எனக்கு வந்து அது என்னுடைய புத்தி வந்து இல்லை, இது வந்து லைட்டுடைய இதுன்றது அந்த டே ரியாலிட்டியும் நமக்கு சொல்கிறது இல்லையா.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி அதை எழுதினேன் நான். அது அனுபவம். அதுக்கு வந்து வித்யா தான் வந்து என்னுடைய பெண் வந்து நீ செகண்ட் பார்ட் எழுதுமா, நான் ஐயோ முடியவே முடியாது, ஃபஸ்ட் பார்ட்ல எல்லாரும் ஒரு நாள் நல்ல அபிப்பிராயம் வச்சுருக்கச்சு, நான் கெடுத்துக்க கூடாதுன்னு. இல்லைம்மா உன்னால் முடியும், ஆரம்பி, திருப்பி அவள்லேருந்து ஆரம்பி, எப்படியாவது ஆரம்பி எப்படியாவது ஆரம்பின்னு அவள் கொடுத்த என்கரேஜில் தான் அவள் முகம் காண அப்படின்னு அதுக்கு ஒரு இதுவும் எழுதினேன். படித்தவங்கெல்லாம் வந்து இதை முதல்த விட ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ற அளவுக்கு அது நல்லபடியாக முடிச்சுட்டு அதுக்கு என்கரேஜ்மெண்ட்டு வித்யா தான்.
ஓகே. வனத்தில் ஒரு மான் என்ற கதைக்கு வந்து நீங்க தமிழ்நாடு கவர்ன்மென்ட்டோட ஸ்டேட் அவார்ட் வாங்குனீங்க. அத பத்தின அனுபவம்.
நான் எழுதின கதையெல்லாம் வந்து முதல் சிறுகதை தொகுப்புன்னு பார்க்க போனோன்னா வனத்தில் ஒரு மான் தான். அதில் வந்து புராண கதைகளை ஒரு செட்டாகவும், முதல் ஒரு பத்து கதை புராண கதை, அடுத்ததில் வந்து ஒரு பத்து கதை வந்து சமூக கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து கொடுத்துருந்தேன். அதில் புராணம் சமூகம் ரெண்டுமே சேர்ந்தது தான் இதுன்னு சொல்லிட்டு பிரித்து கொடுத்து வனத்தில் ஒரு மான் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டிலும் வச்சு அந்த கதை வந்து ஆக்சுவலி ப ப பரிசுக்கெல்லாம் நான் அனுப்பணும்லாம் நான் இது பண்ணல. கதை வந்து பப்ளிஷர் போட்டார். போட்டுட்டு அவரே வந்து ஏதோ ஏதோ ஒரு நாளைக்கு வந்து எதுக்கோ அனுப்ப எதுக்கு அனுப்ப போகிறாருன்னு கூட அம்மா இந்த ஃபார்மில் ஒரு கையெழுத்து போடுங்க அப்படின்னார். போட்டு கொடுத்தேன், அவ்வளோதான். அவர் ஸ்டேட் கவர்மெண்ட் அவார்டுக்கு தான் அனுப்புகிறாருன்னு கூட எனக்கு தெரியாது.
ம்.
அவர் அனுப்பியிருக்கார், அவர் தான் அனுப்பினது. நான் மறந்து கூட போயிட்டேன் அது. அதுக்கப்புறம் வந்து இப்போ பொங்கலுக்கு ம ரெண் முதல் நாள் இருக்கு இல்லையா, அந்த போகின்னு நினைக்கிறேன், அன்னைக்கு சுப்பிரமணியம் வந்து ஆக்சுவலாக கடைக்கு போயிட்டு பேப்பர் வாங்கிட்டு வந்து பார்க்கறச்சு அதில் விருதுகள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பேப்பரில் என் பேர் அவர் பார்த்தோன்னே ஓடி வந்தார். அதில் வித்யா சுப்பிரமணியம் வனத்தில் ஒருமான் இரண்டாவது பரிசு அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த சமயம் தான் தங்கர் பச்சாங்க அவர் கூட விருது வாங்கினது.
அதே மாதிரி வித்யா சுப்ரமணியமோட ஒரு மைல்கல் அப்படின்னா உப்பு கணக்கு சொல்லலாம்.
ஆமாம்.
பலராலும் ரொம்பவுமே பாராட்டப்பட்ட ஒரு நாவல். அ அது எழுதும் எழுதின அனுபவங்கள், அதற்கு வந்து நீங்க எப்படியெல்லாம் தகவல்கள் சேகரிச்சீங்க?
அதாவது வந்து ஒரு நாள் வந்து டிவியில் ஏதோ ஒரு ப்ரோக்ராம், ஒரு டாக்குமெண்ட், அன்றைக்கி ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துன்னு நினைக்கிறேன். டாக்குமெண்ட்ரியே வந்து காந்தியோட உப்பு சத்தியாகிரகம், அந்த ஆல் ஓவர் இந்தியாவில் நடந்த உப்பு சத்தியாகிரகத்தை பற்றின டாக் டாக்குமெண்ட்ரி தான் அது. எல்லாத்தையும் கலந்து கொடுத்துருந்தாங்க அவங்க. சாப்பிட்றச்சே பார்க்குறேன் உப்பே போடவே இல்லை. உடனே ஒரு விஷயம், இந்த உப்புக்காக எத்தனை போராட்டம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த உப்பு இல்லாத சாப்பிடும்போது தான் எனக்கு அதனுடைய அருமையை தெரிஞ்ச உடனே ஏன் நம்ம உப்பு சத்தியாகிரகத்தை பற்றி ஒரு சிறுகதை எழுதக்கூடாதுன்னு தான் நினச்சேன்.
ம்.
சிறுகதை எழுதக்கூடாதுன்னு நினச்சி தான் நான் கொஞ்சம் தேட ஆரம்பித்தேன். அதுக்கும் நமக்கு எவிடன்சஸ் அது இதெல்லாம் வேணும் இல்லையா, சும்மா க கண்ண மூடின்னு கற்பனையில் எழுத முடியாது இல்லையா. அதுக்காக கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எல்லாம் அப்படி இப்படி பார்க்கறச்சே பார்த்தா ஐயோ இது வந்து சிறுகதையில் அடங்காதுன்னு எனக்கு ஒரு பயம் வந்துடுது. சிறுகதை எழுதினா சரிப்படாது, இது நாவலுக்குள்ளே ஒரு கண்டென்ட்டு, ஆனால் எனக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அந்த சிறுகதை எழுதுகிற ஐடியாவை நான் தள்ளி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஆஃபீஸில் ஒரு நாளைக்கு வந்து லன்ச் டைமில் கீழே நிறையா புக்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, அந்த பழைய புக்ஸ் எல்லாம். ஒருத்தர் அங்கே வந்து பார்த்துன்னு இருக்கச்சே பார்த்தோன்னா வேதாரண்யம் சால்ட் மார்ச்சுன்னே போட்டு ஒரு புக் இருந்தது. கையில் எடுத்துனேன், சும்மா ஒரு ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் கொடுத்தேன் நான் அதுக்கு. ஆனால் அது வந்து அவ்வளோ பெரிய பொக்கிஷம் அது. அப்புறமா தான் உப்பு கணக்கு எழுதுகிற ஒரு இதுவே நான் ஆரம்பித்ததே அப்போ தான்.
அவ்வளோ ரெஃபரன்ஸ் எனக்கு கிடச்சிது. நிறைய பேர் அவங்க எம்ஓபியில் ஒர்க் பண்ணவர் வந்து அந்த கொஞ்ச நாளைக்கு கைடன்ஸ் எல்லாம் பண்ணுவார், திருவேங்கடம் சார்னு வச்சுட்டு.
திருவேங்கடம்.
அவர் வந்து ஒரு அந்த காலத்தில் இண்டிபெண்டன்ஸ்க்காக தினமணி கதிர் வந்து ஒரு மலரே போட்டிருந்தாங்க. வித்யாட்ட அதை கொடுத்து அனுப்பிச்சிட்டார். அப்புறம் அவரே முன்னுரை எழுதி கொடுத்தார். ஸோ அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட எல்லா பக்கத்துலேருந்தும் எனக்கு வந்து தகவல்கள் வந்து கொட்டித்து எனக்கு. கவிதாவுடைய ஒரு ஃப்ரெண்டு உடைய அம்மா, அவங்க வந்து பஞ்சாபிஸ். அவங்க அம்மா வந்து இண்டி அந்த பார்ட்டிஷன் போது அங்கே பஞ்சாபில் இருந்திருக்காங்க. நிறைய மரணங்களை பார்த்துருக்காங்க எல்லாமே. அவங்கக்கிட்ட பேசியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தொடர்புடைய நிறைய பேர்கிட்ட என்னால் பேசவும் முடிஞ்சுது. எழுத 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 நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷம் முன்னாடி போயிட்டேன்.
ம்.
அந்த மாதிரி போய் நான் அங்கேருந்து வெளியில் வர்றதுக்கே எனக்கு ரொம்ப அந்த கதாபாத்திரங்களை பிரியறதுக்கே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அந்த நாவல் முடிஞ்ச உடனே ஒரு ஒரு வேக்கம் வந்துட்டு எனக்குள்ள, எல்லாரையும் விட்டு காலியான மாதிரி இருந்தது, தியேட்டர் காலியான மாதிரி ஒரு எஃபெக்ட் எனக்கு கொடுத்தது. எனக்கு ஒரு சந்தோஷம் எனக்கு கிடச்சிது. நம்ம வந்து ஒரு ஒரு சரித்திரம் நாளைக்கு நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஒரு ஒரு விஷயம் நம்ம எழுதியிருக்கோம். இதை பார்க்கறச்சே இந்தியா பாரதத்துடைய ஒரு மேலே வந்து ஒரு ஒரு பக்தி, ஒரு மரியாதை, ஒரு தேசபக்தி எல்லாம் ஒரு கிடைக்கணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. அதனால தான் இன்னைய வரைக்கும் நான் அதை எல்லாருக்கும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போங்க, உங்களோட முடிச்சுக்காதீங்கன்னு எல்லாட்டையுமே சொல்லிடுறது.
<laughs> ம். நீங்க உப்பு கணக்குல இருந்து அடுத்து வந்தது கொடிச்சி. அ சங்க இலக்கியங்கள் மேல உங்களுக்கு எப்படி ஒரு ஆர்வம் திரும்புச்சு? அதுலருந்து இப்பவும் நீங்க அடுத்தும் சங்க இலக்கியங்கள் சம்பந்தமா ஒரு நாவல் வெளியிட்டிருக்கீங்க.
ஆமாம். அதாவது என்னன்னா, சங்க இலக்கியங்கள்ங்கிறது வந்து எப்பவுமே நம்ம ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே இருந்திருக்கும்.
அத பத்தியும் சொல்லுங்க.
நம்ம எல்லாமே படிச்சிருப்போம். ஆனால் அதை வச்சு கண்டெம்பரரியாக கதை எழுதுறதுக்கான ஐடியா கொடுத்ததே வந்து குமுதம் தான்.
ம்.
குமுதத்தில் ஒரு போட்டி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பெரிய பெரிய பரிசு போட்டி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களே வந்து சங்க இலக்கியத்துலேருந்து இத்தனை பாடல்கள், ஒரு இருபத்தஞ்சோ முப்பதோ பாடல்கள் கொடுத்து, இந்த பாடலில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் நீங்கள் கண்டெம்பரரியாக கதைகள் எழுதி அனுப்பலான்னு. அது கரெக்டாக கொரோனா சமயம் அது. அதனால் எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருந்தோம். ஸோ ரிசர்ச் பண்ணுறதுக்கோ இல்லை இது பண்ணுறதுக்கோ என்னை யோசிக்கிறதுக்கோ நிறைய நேரம் இருந்தது. ஸோ நான் அந்த இதுலேருந்து பாடல்களை தேர்ந்தெடுத்து நான் எழுதினேன். ஒரு கிட்டத்தட்ட ஆறு கதைகள் எழுதி அனுப்பினேன். அதில் மூணு வந்து ஃபைனல் வரைக்கும் போச்சுங்கிறதே எனக்கு வந்து ஒரு தெரிஞ்சவங்க வந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அதில் ஒன்று பரிசு வாங்கிட்டு, அது ஸ்பெஷல் ப்ரைஸ் தான் கொடுத்தாங்கன்னாலும் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அப்போ எனக்கு தோணித்து, இதை ஆறோட நம்ம முடிச்சுக்கணுமா, சங்க இலக்கியம் ஒரு ஒரு பொக்கிஷம், அதில் இன்னும் எவ்வளவோ இருக்கு எழுதுறதுக்கு, ஏன் நம்ம எழுதக்கூடாது அப்படின்னு தோணி, அதுக்கப்புறம் நான் வந்து மொத்த சங்க இலக்கியத்துலேருந்தும் சல்லடை போட்டு சலிச்சு இதுக்கெல்லாம் எழுதலாம் இதுக்கெல்லாம் எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்துனேன். அப்போ எடுத்துக்கிறச்சே எனக்கு ஏன் அகம் மட்டும் எடுத்துக்கணும், புறமும் எடுத்துக்கலாமே அப்படின்னும் போது புறத்துலேருந்தும் பாடல்கள் எடுத்தேன், புறநானூறுலேருந்து பாடல்கள் எடுத்துனேன்.
யோசிச்சு பார்த்தா என்னைக்கோ ஒரு அரசன் எழுதின பாடல் கடைசியில் வ உ சி அவருடைய இறுதி காலத்தில் அவர் என்ன வருத்தப்பட்டாரோ அதுக்கும் இதுக்கும் ஒரு லிங்க் இருந்தது. ஸோ நான் அந்த பாடலை வச்சு வ உ சியுடைய இறுதி காலத்தை நான் எழுதினேன். அவர் அந்த அதை அரசியல்லேருந்து வந்து சுதந்திர போராட்டத்துலேருந்து வெளியில் வந்து அவர் அந்த எல்லா விதமாகவும் அவமானப்பட்டார். அவர் பணமும் இல்லை, எல்லாம் போயாச்சு, கப்பல் போயாச்சு, எல்லாம் போயாச்சு. அவருடைய அந்த அதுக்கு அந்த அதே அனுபவத்தை எத்தனையோ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ராஜாவும் அனுபவிச்சிருக்கான் அப்படிங்கிறச்சு அந்த மாதிரி. அதே மாதிரி புறநானூருக்கு ஏகப்பட்ட கதைகள் இருந்தது. ஸோ தொகுத்து நான் அதை வந்து ஒரு பதினே பதினெட்டு கதைகளும் நம்ம போட்டேன். அகம் புறம்னு பிரித்து அது போட்டதில் எனக்கு அவ்வளோ திருப்தி. நிதானமாக தான் எழுதினேன். நிறைய வந்து எடிட் பண்ண முடிஞ்சு என்னெல்லாம் இன்னும் பண்ண முடியும் எல்லாம் பண்ணிவிட்டு அந்த கொடிச்சிங்கிறது எனக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவு கொடுத்த ஒரு தொகுப்பு அது எனக்கு.
அந்த பேருமே ரொம்ப ஒரு பெக்குலியர்.
ஆ கொடிச்சிங்கிறது வந்து குறிஞ்சி நில பெண்கள், கொடிச்சி வள்ளி, வள்ளியை வந்து அவங்க கொடிச்சின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதாவது வள்ளி மட்டும் இல்லை, குறிஞ்சி நிலத்துல வாழுற பெண்கள் எல்லாருக்குமே ஒரு ஜெண்டர் பொதுவான பேர் வந்து கொடிச்சி. ஆனால் வள்ளியை வந்து வள்ளி வந்து அங்கே தெய்வமாகவே வணங்குறதுனால கொடிச்சின்னு அவங்க சொல்றது வழக்கம் அது. அதனால தான் அந்த அந்த கோயிலில் வந்து வள்ளியைத்தான் அவங்க வணங்குவாங்க. ஸோ அந்த கொடிச்சி மேலே சத்தியம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நானும் ஒரு கொடிச்சி தான், கொடிச்சி எனக்கு துணையாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டைலாக்ஸ் வந்து அங்கே வரும். அதனால எனக்கு அந்த பேர் தான் ரொம்ப பிடிச்சிது எனக்கு. குறிஞ்சி ரொம்ப அழகான ஒரு இடமும் கூட இல்லையா?
ம். இப்ப நீங்க வந்து எழுத்தாளரா வெளிவந்த நாட்கள் வந்து வார பத்திரிகைகள் ரொம்பவுமே மவுஸ் இருந்தது மக்கள் மத்தியில. ஒரு ஒரு தொடரும் வாரம் வந்து வெயிட் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இப்ப வந்து பொறுமை யாருக்குமே இல்ல. வார பத்திரிகைகள், தொடர்கதைகள் எந்த அளவுக்கு வரவேற்பு இப்ப இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்ல மக்களோட மனநிலைக்கு ஏத்த மாதிரி என்ன மாற்றங்கள் எழுத்தாளர்கள் கொண்டு வரணும்? நீங்க என்ன ஃபாலோ பண்றீங்க?
இல்லை, அதாவது படிக்கிறவங்க இன்றைக்கும் இருக்காங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஏன்னா தொடர்கதைக்கு வந்து தொடர்கதை படிச்சுட்டு எனக்கு இந்த நீரவர் கண்மை படிச்சுட்டு எனக்கு வார வாரம் ஃபோன் பண்ணுறவங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, பார்த்துருக்கேன் இன்றைக்கும். அதனால் படிக்கிறவங்க இருக்காங்க. என்னன்னு கேட்டாலும் மீடியம் மாறி இருக்கலாம், கிண்டலில் படிக்கிறாங்க, வார பத்திரிகையாக தான் படிக்கணும்.
ம்.
ஏன்னா கொரோனா சமயத்தில் கிட்டத்தட்ட எல்லா பத்திரிகையுமே நின்று போச்சு, ஏதோ ஒன்று ரெண்டு வந்தது. அப்போ படி அப்போ படிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் என்ன பண்ணாங்க, டிஜிட்டலாக படிக்கலாம்னு சொல்லி ஆரம்பித்து டிஜிட்டலில் எக்க எனக்கே நல்ல ராயல்ட்டி வந்தது அந்த சமயத்தில்.
ம்.
ஏன்னா எல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாரும் டிஜிட்டலில் வாங்கி வாங்கி, ஏன்னா அவங்களுக்கு பொழுதுபோக்கே இப்போ வந்து வெளியில் போக முடியாத போது புக்கு மட்டும்தான் படிக்கணுன்ற ஒரு நிலைமையில டிஜிட்டல் புக்ஸ் எல்லாம் நல்ல வியாபாரம் இருக்குது. என்னோடது மட்டும் இல்லை, எல்லாருதுமே நல்லாவே போயிருக்கு. ஸோ படிக்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா இதை நான் வந்து வெகுஜனம் இலக்கியம்னு பிரிச்சுப்பாங்க, இது நல்ல இலக்கியம், இது வெகுஜன இலக்கியம் அப்படின்னு. ஒன்று. ஆனால் ரமணிச்சந்திரனுக்கு இன்னைய வரைக்கும் கிரேஸ் இருக்கிறத யாராலையும் மறுக்கவே முடியாது இல்லையா?
<laughs>
அவங்களுக்கு ஒரு ரசிகர் எல்லாருக்குமே. எழுத்தெல்லாம் நம்ம பிரிக்கவே முடியாது. சரி, இந்த இறைவனோட படைப்புல எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு அழகு உண்டு.
எல்லாத்தையும் ரசிக்க கத்துக்கணும்னா எல்லாம் அழகு. அதே மாதிரி தான் எழுத்தாளர்கிட்டையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் மூலமா எது வரணும்னு இருக்கோ அது வரும். அதை ரசிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அதை எதுக்கு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ தான் எழுத்தாளர்கள் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த பேர் என்ன, இந்த பிரிண்ட் ஆன் டிமாண்ட் வந்துடுது.
ம்.
ஸோ முன்னாடி மாதிரி ஆயிரத்தி இரநூறு காப்பி போடணும்னு அவசியமே இல்லை. இப்போது நூறு காப்பி போட்டுக்கலாம், ஐம்பது காப்பி போட்டுக்கலாம், இல்லை தனக்கு மட்டும் கூட போட்டுக்கலாம், தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு சும்மா கொடுக்கறதுக்கு போட்டுக்கலாம். ஸோ அது வந்ததுக்கப்புறம் நிறைய புக்ஸு கொட்டி கிடக்கு. ஸோ வாசிப்பு குறைஞ்சி போயிடுத்துன்னு எனக்கு சொல்ல முடியல. டேஸ்ட் வேணால் மாறி இருக்கலாம். சில பேர் வந்து ஃபிக்ஷன்லேருந்து நான் ஃபிக்ஷனுக்கு போயிருப்பாங்க.
ம்.
எழுதுறவங்களும் சரி, வாசிக்கிறவங்களும் சரி, நான் ஃபிக்ஷன்லாம் நிறைய தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி வேணால் மாறி இருக்கலாமே தவிர, பட் ஏதோ ஒன்று படிச்சுட்டே தான் இருக்காங்க.
நீங்க முகநூல்ல ரொம்பவும் ஆக்டிவா இருக்கிற பெர்சன் இல்ல. உங்களுக்கு நெறைய ஃபேன் பேஸ் வந்து முகநூல் மூலியமா கனெக்ட் ஆகுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாரி ஏதாவது ஒரு ஃபேன் பத்தி ஏதாவது தகவல் பகிர்ந்துக்க முடியுமா?
ஆ இருக்காங்க. நிறைய பேர் வந்து Facebookல வந்து என்ன எனக்கு நான் Facebookல ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணுறதுல கொஞ்சம் பார்த்து தான் பண்ணுவேன். ஏன்னா இது ஒரு பெரிய ஒரு சமுத்திரம், நமக்கு முன்ன பின்ன தெரியாமல் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்லாம் நினைப்பேன். நான் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் தான் நான். ஆனால் தொடர்ந்து வந்து எனக்கு என்னுடைய புக்கை படிக்கிறவங்க நிறைய பேர் வந்து எனக்கு இன்பாக்ஸில் மெசேஜ் அனுப்புவாங்க. மேடம் என்னை அக்செப்ட் பண்ணுங்க, என்னை அக்செப்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் அக்செப்ட் பண்ண ரெண்டு பேர் எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி ஆயிட்டாங்க. ஒரு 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 ஒருத்தி வந்து சாய் சுந்தரின்னு பேர். அவங்க வந்து அப்படி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அப்படி ஒரு ஹியூமன் பீயிங் அவங்க. ஃப்ளோ நல்ல மாதிரி எப்போ பாரு சிரிச்சுட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு அன்பு, அன்புனா அன்பு என்கிட்ட மட்டும் இல்லை, உலகத்துக்கே அன்பு கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல அன்பான ஒரு பர்சன். இன்னொரு பர்சன் வந்து வனஜாட்சி ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு, அவங்க யாருன்னு இவங்களுக்கு தெரியாது, இவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி நிறைய ஃபேன்ஸ் இப்போ எல்லாரும் அவங்க என்னுடைய ஃபேன்ஸ் எல்லாம் அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க.
<laughs> கண்டிப்பா.
அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்டாகி எல்லாரும் இப்போ ஜாலியாக ஒரு மீட் வச்சுக்கிறது அந்த மாதிரியெல்லாம் ஒரு இதுவாக இருக்குது. ஸோ அதில் என்னை கூப்பிட்டு ஒரு நாளைக்கு கூப்பிட்டு அவன் நான் சொன்னேன், என்னை வந்து ரைட்டராக தயவு செஞ்சு பார்க்காதீங்க, நானும் இந்த ஃப்ரெண்டாக இருக்கேன்னு. ஃப்ரெண்டாக இருக்கலாம் நம்மெல்லாம், ரைட்டராக தான் பழகினோன்னாலும் அதை தாண்டி போயிடலாமே அப்படிங்கிற மாதிரி நாங்களாம் இப்போ நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
<laughs>
அந்த அளவுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு விதத்தில் எனக்கு facebook நமக்கு கொடுத்த ஒரு வரம்னு தான் சொல்லணும்.
அ சின்னதா ஏதாவது பிரச்சனை வந்தாலே, நம்ம பெண்கள் கைவிடுற முதல் விஷயம் நம்மளோட பேஷன் தான். ஆனா, பல நெருக்கடிகளுக்கு மத்தியில அவங்களுடைய பேஷனா நெனச்ச எழுத்து, ஓவியம் ரெண்டையுமே கைவிடாம, இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப அழகா தொடர்ந்து, அதன் மூலியமா பல நல்ல விஷயங்களையும் பலருக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கிற எழுத்தாளர் வித்யா சுப்ரமணியம் இன்னைக்கு நம்மிடையே வந்து இந்த நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க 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 மகிழ்ச்சி. இது போல நீங்க இன்னும் பல நாவல்கள், பல சிறுகதைகள் எழுதி சமூகத்துக்கு பயனுள்ள கருத்துக்கள தெரிவிக்கணும்ன்றத தெரிவிச்சுக்கிறோம்.
ரத்தி, நானும் நன்றி சொல்லணும். இது இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தது எனக்கு. என்னால் மனசு விட்டு பேச முடிஞ்சுது.
ஓகே.
அதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கும் இந்த இதுக்கும் ரொம்ப நன்றி. முதல்ல வந்து ஒரு ஓவியராக தான் வளரணும், ஓவியம் தான் கற்றுக்கணுங்கிறது என்னுடைய ஆம்பிஷனாக இருந்தது. சின்ன வயசுலேருந்தே அதில் ஆர்வம் உண்டு. ஆனால் அப்பாவுக்கு அதில் இஷ்டம் இல்லை. ஏன்னா அதில் வந்து அந்த ஒரிஜினல் மாடல், நியூட் மாடல்லாம் வைப்பாங்க இல்லையா, அதனால் அப்பா வந்து அது வேண்டாம் அப்படின்னார். அப்பா வந்து உயிரோடு இருக்கிறச்சே என்கிட்ட நான் படம்லாம் வரைய ஆரம்பித்தோன்னே, அதனால் ஆதிகேஸ்வர் வர அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருந்தார். ஆனால் என்னமோ தெரியல, அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்னால் இவரை வர முடியல. ஏன்னா அவருடைய அனுகிரகமும் நமக்கு வேணும், வரைய முடியல. இவ்வளோதான். ஒரு உள்ளங்கை அளவுக்கு ஒரு படம் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து, இதான் என்கிட்ட இருக்குது, இதை பார்த்து உன்னால் வர முடிஞ்சால் வரைஞ்சுக்கோன்னு சொல்லி ஒரு படம் கொடுத்தார். சிற்பி எனக்கு வந்து ஒரு துரோணர் மாதிரி.
ஓகே.
என்னுடைய ஆசை வந்து அந்த தெய்வீக படங்கள் வரைகிறதே போதும் எனக்கு, வேறு எதுவுமே நம்ம வரைய வேண்டாம்.
ஓகே.
நான் வந்து என்னுடைய ஓவிய திறமையை நான் வந்து பிஸ்னஸ் ஆக்கலை.